Hello students, welcome to Shyni Maths. எட்டாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஏழுல ஒன்பதாவது கொஸ்டின் பார்க்கலாம். ஒரு பின்னத்தின் பகுதியானது தொகுதியை விட எட்டு அதிகமாகும். அப்பின்னத்தில் தொகுதியின் மதிப்பு பதினேழு அதிகரித்து பகுதியின் மதிப்பு ஒன்றை குறைத்தால் மூணு பை ரெண்டு என்ற பின்னம் கிடைக்கிறது எனில் முதலில் எடுத்துக்கொண்ட உண்மையான பின்னம் யாது? இங்கே நம்ம உண்மையான பின்னம் அதை தான் கண்டுபிடிக்கணும். கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு பின்னத்தின் பகுதியானது தொகுதியை விட எட்டு அதிகமாகும். அதாவது பகுதி எப்படி இருக்குன்னா தொகுதியை விடைக்கும் எட்டு அதிகமா இருக்கு. அதிகம்னாலே கூட்டணும், சரிங்களா? முதல் நான் பின்னத்தோட தொகுதி எடுத்து எழுதிக்கிறேன். பின்னத்தின் தொகுதி is equal to X. இதை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். இனி பகுதியை எடுத்து எழுதிக்கலாம். பகுதி பகுதி தான் கொஸ்டின்ல கொடுத்துருக்காங்க. தொகுதியை விடைக்கும் எட்டு அதிகம். தொகுதியை எக்ஸ்ன்னு எடுத்திருக்கோம். அதிகம்னால கூட்டணும். எதைனா எட்டை. எட்டு தானே அதிகமா இருக்கு, அதனால எட்டை கூட்டணும். இனி உண்மையான பின்னம் அதை எடுத்து எழுதிக்கலாம். உண்மையான பின்னம் is equal to எப்பவுமே பைக்க மேல தொகுதி இருக்கும், தொகுதியை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அடுத்து பைக்கு கீழே பகுதி இருக்கும், பகுதி எக்ஸ் கூட்டல் எட்டு. இங்க எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சு இதுல பிரதியிட்டா நம்மளுக்கு ஆன்சர் கிடைச்சிடும். அதுக்கு கொஸ்டினை பாருங்க. அப்பின்னத்தில் தொகுதியின் மதிப்பு பதினேழு அதிகரித்து, அதாவது தொகுதியில பதினேழு அதிகரிக்குது. ஃபர்ஸ்ட் இதை எடுத்து எழுதிக்கலாம். எக்ஸ் பை எக்ஸ் கூட்டல் எட்டு. இங்க தொகுதி இது, இதுல பதினேழு அதிகரிக்குது. அதிகரிக்குன்னா கூட்டணும், பதினேழு கூட்டணும், சரிங்களா? அடுத்து பகுதியின் மதிப்பு ஒன்றை குறைத்தால், அடுத்து பகுதி வந்து ஒன்று குறையுது. பகுதினா பைக்கு கீழே இருக்கக்கூடியது, இதுல இருந்து ஒன்னு குறையுது. குறையுதுன்னா கழிக்கணும், சரிங்களா? எதைனா ஒன்னு, ஒன்னு தானே குறையுது, அப்போ ஒன்னை கழிக்கணும். இப்படி பண்ணும்போது நமக்கு மூணு பை ரெண்டு என்ற பின்னம் கிடைக்கிறது. இதை சுருக்குனா மூணு பை ரெண்டு கிடைக்குமா? இப்ப நம்ம உண்மையான பின்னம் அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகே, இதை சால்வ் பண்ணாலே போதும். பாருங்க, இங்க இந்த ரெண்டு வகுத்தல் இருக்கு, அங்க போச்சுன்னா பெருக்கலா மாறும். அப்ப ரெண்டு எழுதிக்கிட்டு பெருக்கல்னால இதை பிராக்கெட்டுக்குள்ளதான் எழுதணும். எக்ஸ் கூட்டல் பதினேழு சமம். அதே மாதிரி இதை நான் மேலே கொண்டு போக போறேன். முதல் மூணு எடுத்து எழுதிருங்க. பெருக்கல்னால இது பிராக்கெட்டுக்குள்ள வரும், எழுதிக்கலாம் எக்ஸ் கூட்டல். இனி கழிங்க, எட்டுல இருந்து ஒன்னை கழிச்சா ஏழு. இனி உள்ள கொண்டு பெருக்கலாம். ரெண்டையும் எக்ஸையும் பெருக்குனா ரெண்டு எக்ஸ், சென்டர்ல பிளஸ் இருக்கு. அடுத்து ரெண்டையும் பதினேழையும் பெருக்கணும். பெருக்குனா முப்பத்தி நாலுன்னு கிடைக்கும். நீங்க சைட்ல பெருக்கி பாருங்க. அடுத்து மூணையும் எக்ஸையும் பெருக்குனா மூணு எக்ஸ், சென்டர்ல பிளஸ். இனி மூ ஏழு இருபத்தி ஒன்னு. இனி எக்ஸை இங்கேயும் நம்பரை அங்கேயும் எழுதிக்க போறேன். இந்த சைடு ரெண்டு எக்ஸ் இருக்கு. இனி பிளஸ் மூணு எக்ஸ் இங்க வந்துன்னா மைனஸ் மூணு எக்ஸா மாறும், சரிங்களா? முன்னாடி குறியீடு இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் சமத்துக்கு இந்த பக்கம் வந்துன்னா மைனஸ். அடுத்து நம்பரை எழுதிக்கலாம். முதல் இங்க உள்ளதை எடுத்து எழுதிக்கணும். இருபத்தி ஒன்னு பிளஸ் முப்பத்தி நாலு அங்க போச்சுன்னா மைனஸ் முப்பத்தி நாலா மாறும். இனி ஒரு மைனஸ், அப்ப கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். கழிங்க, மூணுல இருந்து ரெண்டை கழிச்சா ஒன்னு. ஒண்ணுன்னா நம்ம எழுதிக்காண்டாம். பெரிய நம்பர் மூணு, அதோட குறியீடு மைனஸ். மைனஸ். இனி ரெண்டுல எக்ஸ் இருக்கனால எக்ஸ்ன்னு எழுதிக்கலாம். Is equal to இங்கே ஒரு மைனஸ். அப்போ கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடலாம். முப்பத்தி நாலுலேருந்து இருபத்தொன்னை கழிச்சா பதிமூணு. பெரிய எண் முப்பத்தி நாலு, இருபத்தி ஒன்றை விடைக்கு முப்பத்தி நாலு பெருசு, அதோட குறியீடு மைனஸ். இப்போ இந்த மைனஸும் இந்த மைனஸும் கேன்சல் ஆகிடும். பாக்கி இங்கே எக்ஸ் இருக்கும், இங்கே பதிமூணு இருக்கும். இப்போ நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். இனி ஆன்சரை ஈஸியாக எழுதிக்கலாம். உண்மையான பின்னம். இதை நம்ம எப்படி எடுத்துக்கிட்டோம்? எக்ஸ் பை எக்ஸ் கூட்டல் எட்டு. அதை எடுத்து எழுதிருங்க. எக்ஸ் பை எக்ஸ் கூட்டல் எட்டு. இனி இதில் பிரதியிடலாமா? எக்ஸோட மதிப்பு பதிமூணு பை திரும்பவும் எக்ஸ், எக்ஸோட மதிப்பு பதிமூணு, சென்டரில் ப்ளஸ், அடுத்து இந்த எட்டு, மேலே பதிமூணு இருக்கு, பை பதிமூணு எட்டையும் கூட்டினா இருபத்தி ஒன்று. இதுதான் உண்மையான பின்னம். இவ்வளோ தான் இந்த சம்.